AGAR TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளர் திரு இனியன் ராபர்ட் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன்.
இந்த தேர்தல் முடிவுகள், லோக்சபா தேர்தல் முடிவுகள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கா? மாநில தேசிய அளவிலும் சரி மாநில அளவிலும் சரி. நீங்க வந்து ஆட்சிக்கே வருவோம்னு சொன்னீங்க, பாஜக ஆட்சி அமைச்சும் செஞ்சாங்க, நேற்று பதவி வரைக்கும் ஏத்துட்டாங்க.
இல்ல, நாங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா எங்களுடைய எதிர்பார்த்த தொகை நம்பர் அதை இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து. ஸோ ஆட்சி பிடிச்சிருவோம்னு தான் நம்பணும். ஆனா அன்லக்கிலி நாங்கள் வந்து அவ்வளோ நம்பர் எடுக்க முடியல. இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா நின்றுட்டோம். எங்களுக்கு அது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயமாக இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தி ரெண்டு தொகுதியிலிருந்து நூத்தி ஒரு தொகுதிக்கு இப்போ வந்திருக்கிறோம். நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது ஜெயிச்சோம், ரெண்டு சுயேட்சை ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போ நூத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ரெண்டுல நூத்தி ஒண்ணு வந்தது. நாங்க ஒரு ஒரு வெற்றியாக பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, பல தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த இந்த ஈக்குவேஷன் வெற்றி பெற்றிருக்கிறோம், இருநூத்தி முப்பத்தி வெற்றி பெற்றிருக்கோம். ஆனா நானூறு சீட்டு வரும்னு சொன்னாங்க. சரி, நானூறு சீட்டு தான் வரல, குறைஞ்சபட்சம் முன்னூத்தி எழுபது தான் வந்திருக்கலாம். சரி, முன்னூத்தி எழுபது தான் வரல, குறைஞ்சபட்சம் முன்னூத்தி மூணாவது வந்திருக்கலாம். அதுக்கும் முடியாம இருநூத்தி நாற்பது சீட்ல தான் bjp ஆட்சிக்கு வந்திருப்பது என்பது மிகவும் பரிதாபமான ஒரு
இல்ல, அவங்க அதுக்காக தான் என்ன கவுண்டர் பண்ணா, ரெண்டாயிரத்தி நாலுல நூத்தி முப்பத்தெட்டு சீட்டை வச்சு நம்ம காங்கிரஸ் ஆட்சி பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெறும் இருநூத்தி சம்திங் சீட்டை வச்சு ஆட்சி பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நாங்க கூட்டணி ஆட்சி நடத்துறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய
இல்லையா? அப்ப நீங்க எங்களுக்கு ஈக்குவல் வந்துட்டீங்கன்னு அர்த்தமாச்சே. நீங்க தான் பெரிய கட்சியாச்சு இந்தியால, நாங்க தான் விஸ்வகுருன்னு, நாங்க விஸ்வகுருன்னு சொல்லவே இல்லையே, நாங்க நானூறு சீட்டுன்னு சொல்லவே இல்லையே, நீங்க தானே இந்தியாவுல பெரிய கட்சின்னு சொன்னீங்க. அப்போ பெரிய கட்சியா இருக்கிற நீங்க பலமா தானே காமிச்சிருக்கோம். நாங்க என்னைக்காவது பேசியிருக்கோமா? நாங்க விஸ்வகுருன்னு சொல்லியிருக்கோமா? நாங்க என்னைக்காவது நானூறு சீட்டுன்னு சொல்லியிருக்கோமா? நாங்க சொன்னதே இல்லை. எங்களுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேல ஒரு நம்பர் கிடைச்சா போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு. நாங்க அவ்வளவு பெருந்தன்மையோட நாங்க இருக்கோம். நீங்க தான் வந்து நிறைய எதிர்பார்த்தீங்க, அதுதான் அவமானமா இருக்குன்றாங்க. அந்த அவமானத்தோட தான் bjp ஆட்சி அமைச்சிருக்கின்ற. அப்போ தனி பெரும்பான்மை கூட வர முடியாததுதான் நரேந்திர மோடியா? நான் கூட உண்மையா சொல்றேன் சார், நான் பயங்கரமா நினைச்சேன் அவரை. இப்ப அவர் லெவல் இவ்வளவுதான் போல கடைசியில ரெண்டு மாநில கட்சி ஆதரவோட ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது உண்மையிலே மனசுக்கு வருத்தமா இருக்கு எனக்கு பாக்குறது.
இல்ல. அப்படி பார்க்கும்போது அப்படின்னா உங்களுடைய கூட்டணி வந்து முப்பது கட்சிகளுக்கு மேல உள்ள கூட்டணி வந்து உங்களால அவங்களுடைய டூ ஃபார்ட்டி மார்க்கவே தொட முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கொஸ்டின்ஸா இருக்கும்.
இல்ல, எங்களுக்கு நாங்க பலவீனமா இருக்கிறோம்னு தெரிஞ்சுதான் கூட்டணிக்கே போனோம். கூட்டணி என்பது பல கட்சிகள் சேர்ந்து இருக்குது, நாங்க எல்லாரும் பலவீனமா தான் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் சேர்ந்தாதான் பலமாக முடியும்ன்றது தெரிஞ்சுதான் நாங்க போனோம். ஆனா பாஜக அப்படி இல்லையே, நாங்க பலமா இருக்கோம்னு தானே சொன்னாங்க. அப்ப பலமா இருக்கும்னு சொன்னவங்க முன்னூத்தி எழுபது குறையாம வாங்க மாட்டோம், நானூறு சீட்டுக்கு மேலதான் வாங்குவோம் அப்படின்னு சொன்னவங்க குறைஞ்சிருக்கிறாங்கன்றதான் பாயிண்ட். அப்போ எங்களுக்கு வளர்ச்சி, அவங்களுக்கு சரிவு. முன்னூத்தி மூணு சீட்ல இருந்து ஒரு கட்சி இருநூத்தி நாற்பது சீட்டுக்கு வருதுன்னா அது கட்சியின் மட்டும் தோல்வி மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய சித்தாந்த தோல்வியை நான் பார்க்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் narendra modi அவர்கள் வளர்ச்சி முன்னேற்றம்னு பேசினாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேலை வாய்ப்பு உள்நாட்டு பாதுகாப்புன்னு ஏதோ சொன்னார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த வியூகம் கொள்கை சார்ந்த வியூகம் வந்து தவறா முடிந்து விட்டது. அதுதான் இந்த எண்ணிக்கைக்கு காரணம். ராமர் கோயில் கட்டின உத்தரப்பிரதேசத்துல ஜெயிக்க முடியலன்னா அப்போ அது ஒரு சித்தாந்த தோல்வி, அது ஐடியாலஜிக்கல் ஃபெயிலியர் அது. அப்போ இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் சண்டை வேணாம்னு நினைக்கிறவன், சமத்துவம் வாழணும்னு நினைக்கிறவன், மத பிரிவினை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் நிறைய பேர் இருக்கான். அப்போ அந்த நிறைய பேருடைய எண்ண ஓட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுதான் இந்தியாவினுடைய மனசாட்சி நாங்க பார்க்கிறோம்.
தென் தமிழகத்துல வந்து நீங்களும் சரி உங்களோட கூட்டணி கட்சியான திமுக, மதிமுக எல்லாருமே சொல்லக்கூடிய தென்னிந்தியால என்னைக்குமே கால் ஊன முடியாத கட்சியா இருந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நீங்க கேரளால ஒரு சீட் எடுத்துட்டாங்க, தெலுங்கு தெலுங்கானால எட்டு சீட் எடுத்திருக்காங்க. நீங்க ஆட்சியில இருக்கக்கூடிய கர்நாடகால உங்களை விட அதிகமா சீட்ஸ் எடுத்திருக்காங்க.
அது வந்து எங்களுடைய கட்சியினுடைய தோல்வி தான், மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நாங்க சரியான வியூகம் வகுக்கல, கொஞ்சம் ஓவர் கான்பிடண்டா இருந்துட்டோம். நாங்க யூபியை ஃபோக்கஸ் பண்ண அளவுக்கு நாங்க தெலுங்கானாவை ஃபோக்கஸ் பண்ணல, நாங்க யூபியை ஃபோக்கஸ் பண்ண அளவுக்கு நாங்க கர்நாடகாவை ஃபோக்கஸ் பண்ணல. நாங்க கொஞ்சம் கான்பிடண்டா இருந்தோம். கர்நாடகா பாத்துக்கலாம், நம்ம ஆட்சியில இருக்கோம், தெலுங்கானா பாத்துக்கலாம், ஆட்சியில இருக்கோம்னு கொஞ்சம்.
இல்ல இதுக்கு முந்தின முறையே நீங்க காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது அவங்க அதிகமான சீட்ஸ் கர்நாடகால நிறைய முறை எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா நாங்க கொஞ்சம் லதாஜிக்கா இருந்திருக்கோம்னு சொல்றேன்.
அப்படி இருக்கும்போதும் நீங்க
எங்களோட வியூகங்கள் வகுக்கிறதுல ஒரு ஒரு சுணக்கம் இருந்திருக்கிறது எல்லாமே. கேரளாவுல சுரேஷ் கோபி வெற்றி பெற்றதுக்கு காரணம் காங்கிரஸ் வேட்பாளர் கடைசி நிமிஷத்துல மாத்தினாங்க. அதை செஞ்சிருக்க கூடாது. ஏற்கனவே ஒரு வேட்பாளர் பல ஆண்டுகளா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, நான் தான் வேட்பாளர்னு சொல்லி கடைசி நிமிடத்துல வேட்பாளரை மாற்றும் பொழுது அந்த வேட்பாளருக்கு செல்வாக்கு இல்லாம போச்சு. அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வியூகத்தினுடைய தோல்வி நான் ஒத்துக்கிறேன், கர்நாடகாலையோ தெலுங்காலையோ. ஆனா நீங்க இது சில பாக்கெட்ஸ்ல ஓவராலா பாத்தீங்கன்னா எங்களுடைய இந்த வியூகம் இந்தியா கூட்டணிங்கிற வியூகம் வெற்றி பெற்றிருக்கிறது. இருநூத்தி நாற்பது சீட்டு வாங்கி இருநூத்தி முப்பது சீட்டு வாங்கி உட்கார்ந்து இருக்கோன்றது ஒரு வலுவான எதிர்கட்சியாக உட்கார்ந்து நாங்க bjp யை பயம்படுத்துவோம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு. அப்போ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு bjp வந்து ஒரு பல்ல புடுங்கின பாம்பா தான் இருக்க முடியும்.
இந்த கூட்டணிங்கிற போது தான் நீ ஐஎன்டிஏ கூட்டணின்னு சொல்ல வரும்போது தான் வருது. நீங்க கேரளால ரெண்டு பேருமே ஆப்போசிட்டா நிக்கிறீங்க. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தனி தனியாவே அவங்க கேண்டிடேட் போட்டாங்க, நீங்க அவங்கள சேலஞ்ச் பண்றீங்க.
உம் உம் இல்ல அதுதான்
இப்ப இந்த இந்த கூட்டணியை வந்து மக்கள் மக்கள் ஏத்துப்பாங்களா? இந்த கூட்டணி வந்து வலுவான கூட்டணின்னு நீங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துப்பாங்களா? அதை ஏத்துக்கலங்கிறத நான் பார்க்க வேண்டியிருக்கு தேர்தல் முடிவுகள்.
இல்ல அப்படி இல்லை. அதாவது நம்ம பொதுவா கேள்விப்பட்டது என்னன்னா தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி, இதுதான் பொதுவா நம்ம கேள்விப்பட்டது. ஆனா இந்த இந்தியா கூட்டணி மாநிலத்துக்கு ஏற்ப கூட்டணி, இது ஒரு வியூகம். இது இப்ப என்னன்னா bjp காரங்களுக்கு இந்த வியூகமே புரியலன்றதான் பாயிண்ட்டுங்க. எங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா தனியா நிற்போம், ஆனா ஒண்ணு அடிப்போன்றதுதான். இது வந்து கூட்டணிகளை ஒத்துமை இல்லைன்றதுலாம் அப்படி புரிஞ்சுக்க கூடாது. தனியா நின்று அடிப்போன்றதுதான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாவே இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்காம நீங்க அங்க தனியா நிக்கிறீங்களா, இங்க தனியா நிக்கிறீங்கன்னு கேட்கறதே முதல்ல ரொம்ப அறியாமையில கேட்கறாங்களோன்னு தோணுது.
இல்ல ஆல் ஓவர் கண்ட்ரி முழுக்க பார்க்கும்போது அதுதானே ஸ்ட்ராட்டஜி இருக்க முடியும். நாங்க எல்லாரும் சேர்ந்து பொது வேட்பாளர் போடுவோம் தான் உங்களுடைய முதல் மீட்டிங், ரெண்டாவது மீட்டிங்ல இருந்தே நீங்க சொல்லிட்டு மூணாவது மீட்டிங் சொல்லிட்டு, ஏன்னா பொது வேட்பாளரா போடலையே, ஒரு சில இடங்கள்ல போட்டீங்க, ஒரு சில இடங்கள்ல மம்தா பானர்ஜி அவங்க தனியாவே இருபத்தி ஒன்பது சீட் போட்டுட்டாங்க, இருபத்தி ஒன்பது சீட் அவங்க தனியா வாங்கிட்டாங்க.
ஆமா, அதுதான் பெங்களூர் மாநாட்டுல நடந்த கூட்டத்துல தெளிவா நாங்க பதிவு பண்ணியிருந்தோம். மூன்று வகையா நாங்க கூட்டணி பிரிச்சோம். ஒன்று, காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் பலமா இருக்கிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து ஃபோர் ஃப்ரண்ட்ல டிராவல் பண்ணும், நாங்க தான் வேட்பாளரை போடுவோம். எங்கெல்லாம் காங்கிரஸ் பலவீனமா இருக்கிறதோ அங்கெல்லாம் நாங்க வந்து கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோட வேட்பாளர் சீட் ஷேர் பண்ணுவோம். மூன்றாவது, எங்கெங்கெல்லாம் கூட்டணி கட்சி எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிறதோ அங்க தனித்து நிற்போம். இந்த மூன்று ஸ்ட்ராட்டஜியை நாங்க ஆகஸ்ட் மாசமே போட்டுட்டோம்.
அப்போ அதன் அடிப்படையில தான் நாங்க செயல்பட்டிருக்கோம். அதன் அடிப்படையில தான் இவ்வளவு எண்ணிக்கை வந்திருக்கோம். அப்போ எங்க கூட்டணியுடைய வியூகமே தான். இது இந்தியாவுக்கே புதுசு. அதனாலதான் bjp க்கு புரியாம திணறாங்க யூபியில, திணறாங்க கேரளாவில், திணறாங்க பஞ்சாப்ல. அப்போ ஒரு ஒரு போருக்கு போறோம்னா அந்த போருடைய அந்த சூத்திரம் என்னன்னா உங்களுக்கு அதோட வியூகம் சொல்லக்கூடாதுன்னு தான். எங்க வியூகம் புரியவே இல்லை bjp கடைசி வரைக்கும். இப்ப தேர்தலுக்கு பிறகுதான் புரியுது நாங்க எப்படி வெற்றி பெற்றிருக்கிறோம் நினைச்சாங்க. கேரளால என்ன பெருசா வந்துருவீங்களா, நீங்க அங்க வந்துருவீங்களா, இங்க வந்துருவீங்களா பார்த்தாங்க. வந்துட்டோம் நாங்களோ
அவங்களோடதே அவங்க சொல்ல போட்டது மகாராஷ்டிரா, யூபி, ராஜஸ்தான் இந்த மூணுலையும் மட்டும் தான் எங்களுக்கு சீட்டு குறைஞ்சிருக்கு. அந்த அறுபது சீட்டு குறைஞ்சது, வேற எங்கேயுமே நாங்கள் குறையல அப்படிங்கிறது அவங்க அவங்க சைட்ல இருந்து அவங்க வைக்கிற பாயிண்ட்ஸ்.
இல்ல சார், உங்களுக்கு யூபியில குறைஞ்சதுதான் கேவலம் சார் உங்களுக்கு. அதாவது bjp தன்னுடைய லெபார்டரின்னு சொன்னது, மாடல் எங்களுடைய மாதிரி அரசுனா அது யூபி அரசு தான் அப்படின்னு சொன்னது. எழுநூறு ஆண்டு கால கனவான ராமர் கோயிலை கட்டி திறந்த ஐந்து பாராளுமன்ற சுத்தி இருக்க அஞ்சு பாராளுமன்ற தொகுதியில bjp ஜெயிக்க முடியலன்னா bjp க்கு அதை விட அவமானம் வேற எதுவுமே இல்லை சரித்திரத்திலேயே. இது சரித்திரத்துல பதியப்பட்ட அவமானமாக இருக்கிறது. அப்போ அதை வந்து அவங்க வந்து இன்னைக்கு திருப்பி எப்போ அதை மீண்டு வருவாங்கன்னே தெரியாத நிலைமையில இன்னைக்கு இருக்காங்கல்ல. ஏன்னா எதிர்பாராத தோல்வி, மிகவும் அவமான தோல்வியை நான் பாக்குறேன்.
அது தமிழ்நாட்டுல வந்து பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க பாஜக தனியா, அவங்களோட கூட்டணியா பதினெட்டு புள்ளி சதவீதத்துக்கு மேல எடுத்திருக்காங்க. ஆனா உங்களுடைய மாநில தலைவர்கள் செல்வப்பெருந்தகைகள் சொல்லு சொல்லும் போது சொல்றாங்க பாஜக வந்து பாமகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க வந்து உங்களுடைய இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? திமுகவுடைய ஓட்டுனாலதான் உங்களுடைய பெர்சன்டேஜஸ் இருக்கா?
ஆமா நிச்சயமா. இப்ப நீங்க bjp க்கு பதினோரு பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்றாங்க, அது வந்து நம்பரே முதல்ல தப்பு. அது bjp க்கு அல்ல, bjp கூட்டணிக்கு வந்த நம்பர் அது. ஆனா நாங்க பத்து பர்சன்ட் வாங்குறது சொந்தமா எங்க பலத்துல கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். எங்களுடைய உண்மையான பலம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்னோம். அப்ப எங்களுடைய வாக்கு வங்கி ஐந்து விழுக்காடு. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டுல நாலரைல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் தான் எங்களுக்கு இருக்கு. இந்த முறை பத்து இருந்ததுக்கு காரணம் திமுக, நாங்க ஒத்துக்கிறோம் வெளிப்படையா. அந்த மாதிரி bjp நேர்மையா ஒத்துப்பாங்களா? நேர்மையாக நியாயமாக பத்து பர்சன்ட் ஓட் பேங்க் எங்களுக்கு வந்ததுக்கு காரணம் பாமக, அமமுக, ஐஜேகே.
இல்ல யாரு மேஜர் பிளேயர்னு பாக்கணும்ல. அந்த
bjp பாமக தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு நாலரை பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்கு.
இல்ல சவுத் அவங்களுக்கு வந்து வட தமிழகத்துல ஒத்துப்பாங்க, மத்த ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு பலம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
சரி, bjp ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க. கோயம்புத்தூர் நாகர்கோவில் பெல்ட்டை தவிர எங்க ஸ்ட்ராங்கான ஹோல்டு இருக்கு bjp க்கு? ஸ்கேட்டர்டா இருக்கு, பிரிந்து செதறி கிடக்கு. ஸ்ட்ராங் ஹோல்டுனா கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டும் கன்னியாகுமரி நாகர்கோயில்ல ஸ்ட்ராங் ஃபோர்ஸா இருக்காங்க, ஓரளவு கணிசமான எதிர்கட்சி அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனா மற்ற எங்கேயுமே கிடையாது. ஆனா பாமக அப்படி இல்லை. தமிழ்நாட்டுல எட்டு மாவட்டத்துல ஆதிக்கம் செலுத்துறாங்க, அமமுக நாலு மாவட்டம் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அப்போ உங்களுக்கு நாலு மாவட்டத்திலையும் ஆறு மாவட்டத்திலையும் ஒரு கிளஸ்டர் ஆதிக்கம் செலுத்துறது பெருசா, அல்லது தமிழ்நாடு முழுக்க பிரிந்து ஒரு சொரப்ப எண்ணிக்கையில் அங்கங்க ஒரு ஆயிரம் அஞ்சாயிரம் ஓட்டு சட்டமன்றத்துக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்குற கட்சி பெரிய கட்சியா? அப்ப அமமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா bjp க்கு பத்தரை பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கவே வந்திருக்காது. அதுதான் சொல்றேன், தைரியம் இருந்தா தனியா நில்லுங்க. தைரியம் இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தனியா நின்னுச்சு.
இல்ல அதை இதே கேள்வி அவங்க உங்களுடைய, ஏன்னா நீங்க ஆட்சியில் இருந்த கட்சி, தமிழகத்துல காமராஜர் காலத்து வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சி, அதை நீக்கிறதுக்கு இருந்த கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சுட்டு அப்ப அதை அவங்க அவங்க அதை கவுண்டர் பண்ணுவாங்கல்ல.
இல்லையே, நாங்க தமிழ்நாட்டுல பெரிய சக்தி நாங்க சொல்லவே இல்லையே. தமிழ்நாட்டுல திமுக
நீங்க இருந்து அதுதான் நீங்க இன்னைக்கு நாங்க இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உங்க நிலைமை ஆயிடுச்சு இல்ல.
இல்ல, நாங்க அது அதை பத்தி நாங்க யோசிக்கவே இல்லையே. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க என்னைக்காவது நாங்க திமுகவுக்கு மாற்றாக வரும்னு என்னைக்கா சொல்லியிருக்கோமா? நாங்க என்னைக்காவது நாங்க வந்து அதிமுக திராவிட கட்சி ஒழிப்போம் நாங்க என்னைக்கா சொல்லியிருக்கோமா? நாங்க எங்களுடைய பலம் தெரிஞ்சு நாங்க கூட்டணியில பயணிக்கணும்னு நினைக்கிறோம். காலம் வரும்போது நாங்க ஆட்சி பிடிப்போம்னு சொல்றோம். நாங்க பெரிய கட்சி, நாங்க பெரிய கட்சின்னு சொல்லிக்கிற பாஜகவுக்கு ஓட்டு இல்லையன்றது எனக்கு அவமானமா இருக்கு, வருத்தமா இருக்கு எனக்கு. நாங்க சொல்லவே இல்லைங்க. நாங்க என்னைக்கா சொல்லியிருக்கோமா தமிழ்நாட்டுல நாங்க தான் பெரிய கட்சி, நாங்க தான் திமுக மாற்று? நாங்க ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நாங்க பெருந்தன்மையான அரசியல் பண்றோம். bjp bjp தான் சொன்னாங்க, திரு annamalai தான் சொன்னார். அப்ப நிரூபிச்சிருக்கணும்ல. அப்ப நிரூபிக்கலைன்னா உண்மையிலேயே நீங்க உங்களுக்கு தமிழ்நாட்டுல பெரிய வாக்கு வங்கி இல்ல, நீங்க இன்னும் நிறைய வளரணும் தம்பி அப்படின்னு சொல்ல வேண்டியது.
நம்ம நீங்க கூட்டணி ஆட்சி அவரால் அமைக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. நான் மத்திய லெவலில் பதினோரு எம்பி பதினோரு அமைச்சர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து கூட்டணி ஆட்சியில மொத்தம் எழுபது எழுபது எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் நேற்று பதவி ஏற்றிருக்கிறாங்க. நீங்க வந்து கூட்டணி ஆட்சி அமையாது, உங்களால அமைக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. நீங்க அதை தாண்டி அமைச்சிட்டாங்க.
இல்ல, நாங்க சொல்லல, நாங்க சொல்லல, bjp தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணியெல்லாம் ஆட்சி அமைக்க முடியுமா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியுமா, எங்களுக்கு கூட்டு போடுங்க, நாங்க வந்து ஒரு ஸ்திரத்தனமான அரசை உருவாக்குவோம் அப்படின்னு modi பிரச்சாரம் பண்ணாரு, அமித்ஷா பிரச்சாரம் பண்ணாரு. கடைசியில ஸ்திரத்தமான அரசே இல்லையே, ரெண்டு கட்சி சேர்ந்து தானே ஆட்சி அமைக்கிறீங்க. கூட்டணி ஆட்சியை எதிர்த்தது bjp. நாங்க என்ன சொன்னோம், கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் நாங்க சொன்னோம். இந்தியா கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் வரும், எங்களுக்கு போட்டீங்கன்னா நாங்க தனி மெஜாரிட்டியில வரும்னு சொன்னாங்க. ஆனா வரலையே. கடைசியில நீங்களாம் கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா எங்க கூட்டணியாவது ஒத்துமை இருக்கு, ஓரளவு ஒத்துமை இருக்கு. அங்க எப்ப கண்டுட்டு போறது நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருக்கு வட இந்தியாவில பேர் பல்டி மாமான்னு பேரு. ஆறு மாசம் ஆட்சி இருக்குமான்னு தெரியாது.
உங்க கூட்டணி அமைச்சதே அவர் தான்.
இல்ல ஆமா, அவர் போயிட்டாரு. ஆனா இந்த ஆட்சி அமைச்சர் நாங்க அவர் ஆட்சி ஆட்சி அமைக்கலையே. ஆனா ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க, அவர் எப்ப ஆறு மாசத்துல கண்டுருவாரா எட்டு மாசத்துல கண்டு போயிருவாருன்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு மனசு சரியில்லை கண்டு கழட்டி விட்டு போயிருவாரு. அப்போ பாஜக வந்து அதன் பிறகு என்ன செய்யறது நீங்க தான் முடிவு பண்ணணும்.
அடுத்ததா இப்போ பிரதமர் வேட்பாளர் போடாதது இந்த இன்னும் கொஞ்சம் சீட்டுக்கு வராததுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காங்கிரஸோட அந்த இந்தியா கூட்ட ஐஎன்டிஏ கூட்டணிக்கு வராததுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்குமா பிரதமர் வேட்பாளர் போடாதது?
இல்ல, அப்படி இல்ல. பொதுவா இந்திய மக்கள் எப்பவுமே எப்படி வாக்களிப்பாங்கன்னா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது அவங்க கூட்டு போடுவாங்க. அப்போ இந்த தேர்தலுடைய நெரேட்டிவ் என்னன்னா, modi வேணுமா வேணாமான்றது நெரேட்டிவ். நாங்க அப்படிதான் செட் பண்ணியிருக்கோம், எங்களோட வியூகம் அதுதான். அப்போ modi வேணும்ன்றவங்க bjp ஓட்டு போறாங்க, modi வேணான்றவங்க இந்தியா கூட ஓட்டு போறாங்க அப்படின்றதான் எங்களுடைய ஒரு வியூகமா இருந்தது. அப்ப அந்த அடிப்படையில எங்கள் வியூகம் தேர் பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காமலேயே modi க்கு எதிரான வாக்கு வங்கியை ஒருங்கிணைக்கணுன்றதுதான் எங்களோட நோக்கமே. அந்த நோக்கத்துல நாங்க வெற்றி பெற்றிருக்கோம். ஆட்சியை பிடிக்க முடியலன்னா கூட நாங்க பெரும்பான்மை சீட்ல வெற்றி பெற்றிருக்கோம்ல, அப்ப அது வெற்றி தான். அதான் ஏற்கனவே சொன்னோம், இந்தியாவுல பெரும்பான்மை மக்கள் மதவெறிக்கு ஆட்படுத்தாம இருக்கிற மக்கள், உட்படுத்தாம இருக்கிற மக்கள், சண்டை வேணாம்னு நினைக்கிறேன். எதுக்குப்பா அண்ணன் தம்பியா பழகிட்டு போயிருவோம்.
இந்த ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்போது உங்க கூட்டணியை விட அவங்க ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருக்கு.
யாருக்கு
காங்கிரஸோட ஓட் பர்சன்டேஜ் bjp யோட ஓட் பர்சன்டேஜ் தனியாக நம்ம ஈக்குவேட் பண்ணா கூட bjp யோட ஓட் பர்சன்டேஜ் தான் அதிகமா இருக்கு. அப்போ அவங்களுக்கு தானே வாக்களிச்சிருக்காங்க மக்கள்.
இல்ல, நீங்க அப்படியே வச்சுக்கோ, bjp வாங்கின ஓட் பர்சன்டேஜ் அதிகமா, bjp க்கு எதிராக வாங்கின எல்லா கட்சிகளும் ஓட் பர்சன்டேஜ் அதிகமா, பிஎஸ்பியோ அதிமுகவோ இந்தியா கூட்டணி கட்சிகளோ மற்ற எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, திரிணாமுல் காங்கிரஸோ, ஏன் வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியினர் கட்சியோட வச்சுப்போம், bjp க்கு எதிரான கட்சிகளுடைய வாக்கு வங்கி அதிகமா. அப்போ இந்தியாவுல bjp விரும்புறவங்களுடைய பர்சன்டேஜ் நாற்பது கீழே தான். அறுபது பர்சன்ட் மக்கள் வந்து சமத்துவத்தோடு வாழ நினைக்கிறான், அமைதியா வாழ நினைக்கிறான். அவன் பல கட்சிகளை மாத்தி ஓட்டு போடுறான். சண்டை போடணும்னு நினைக்கிறான், bjp ஓட்டு போடுறான். அது போட்டு அது இன்செக்யூரிட்டியில ஓட்டு போடுறாங்க. ஒரு பாதுகாப்பின்மை, மற்றவங்க அழிக்கிறாங்க, இந்தியாவோட பண் இது பண்பாடு போயிருச்சு அப்படின்னு ஒரு ஒரு இன்செக்யூரிட்டியில ஒரு பாதுகாப்பின்மையில அந்த மாதிரி bjp யில இருக்கிறவங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு ஆதரவாளர் இருக்காங்க. மற்றபடி நாங்கெல்லாம் எங்களுக்கு இன்செக்யூரிட்டிலாம் இல்லை, இருந்துட்டு போட்டோம்பா, என்னப்பா அவன் இருந்துட்டு போறான் இருந்துட்டு போறான் பொழைச்சிட்டு போறான் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோட நாங்களாம் இருக்கோம். அதெல்லாம் நாங்கள் அறுபது பர்சன்ட் நாங்கள் இருக்கோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு, அதை வந்து உங்களுடைய மாநிலத்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ஆபத்தானது அப்படின்னு. இது இவ்வளவுக்குள்ள அபாண்டமா அபரிதமா தெரியலையா இந்த வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்துற அளவுக்கு?
இல்ல, ஆபத்தானதுதான், நான் மறுக்கல. ஆனா இருந்தாலும் எனக்கு நான் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு காலேஜ் பேட்ச் மாதிரி. நாம் தமிழர் கட்சியில யாரும் நிலைச்சு இருக்க மாட்டாங்க. ஒரு பேட்ச் வரும், அடுத்த பேட்ச் உள்ள போயிடும்.
நம்ம அப்படி பார்க்க முடியல. ஒரு சதவீதத்துல வாக்கு வாங்கியிருக்காங்க, மூணு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க, போன தடவை ஆறு ஆறு டு ஏழு வாங்கியிருக்காங்க போன சட்டமன்ற தேர்தலில்.
ம்
இப்ப அது எட்டு புள்ளி ரெண்டா கூட்டிகிட்டே போகுது. எல்லாருமே இதே இதே கருத்தை ஜேர்னலிஸ்ட்ல இருந்து தமிழ்நாட்டுல அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல இருந்து எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்தை தான் நீங்க சொல்லக்கூடிய இதே கருத்தை சொன்னாங்க.
ம்
ஆனா அது இல்லை அப்படின்னு இப்போ ப்ரூவன் ஆகுது.
இல்ல, அந்த பேட்ச் பெருசா இருக்குன்னா புரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க அதை வந்து ஆட்சி அமைக்கும் அளவுக்கு அல்லது எதிர்கட்சியாக வரும் அளவிற்கு கூட்டணி போகும் அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக அது இருக்கிறதா அப்படின்னா இல்லை நான் சொல்றேன். ஏன்னா அதுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு வேகத்துல ஒரு ஆர்வத்துல திராவிட கட்சியை பிடிக்காதவங்க அல்லது ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க, சீமான் பேசுறத உண்மைன்னு நம்புறவங்க, இதான் செஞ்சிருவாருன்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய வாக்கு வங்கி அதுல இருக்கு. அது என்னன்னா உங்களுக்கு பிராக்டிக்கலா அதெல்லாம் பாசிபிளான்னு கொஞ்சம் அவங்களுக்கு அதை பத்தி விவரம் தெரிஞ்சுச்சுன்னா ஓட்டு போட மாட்டாங்க. அவரோட வியூகம் இருக்கு.
சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயம் பிராக்டிகல் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நிறைய விஷயம் பிராக்டிக்கலான விஷயம். நான் எல்லாருக்கும் அரசாங்க வேலை கொடுப்பேன், ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க வேலையை மாத்துன்றது அது முதல்ல பிராக்டிகலி இம்பாசிபிள். அதனால வந்து எப்படி வாய்ப்புன்றது அவங்க வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஆய்வறிக்கை சப்மிட் பண்ணணும், ஒரு ரிசர்ச் டேட்டா பண்ணாங்கன்னா அதை நாங்கள் வரவேற்போம். வாயில வட சொல்றேன்.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தையும்.
Thank you.